ஏடா போயிட்டே இருக்கீங்க? போ எப்ப எல்லாம் போயிட்டாங்க, நான் மட்டும் நின்று
இல்ல காலையில இருந்து எதுக்காண்டி தானே வெயிட் பண்ணி மேடம், காலையில இருந்து உங்களுக்காண்டி.
சாயந்தரம் சாயந்தரம்
இல்ல மேடம், இல்ல மேடம், காலையில இருந்து உங்களுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
மைக்க இறக்குடா, கீழே இறக்குடா,
என்ன நடக்குதுன்னு தெரியாது.
மேடம், ஒண்ணு இல்ல மேடம்.
ஒண்ணும் இல்ல, நான் போயிட்டு வரேன்.
மேடம், இந்த ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு வந்து பதவி உயர்வு வழங்கியிருக்காங்க மேடம். இதுல வந்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரும் விளக்கம் தந்திருக்காரு. இல்ல அவர் அந்த சம்பவத்துல எல்லாம் இல்ல அப்படின்ற மாதிரி விளக்கம் தந்திருக்காங்க. அதை பத்தி உங்களோட
இல்லைங்க, என்னன்னு விசாரிச்சுட்டு அப்படி ஒரு தவறு நடந்திருந்தால் நிச்சயமாக அதற்கு சரியான ஒரு தீர்வை காண்போம்.
மைக்க இறக்கணும்.
மேடம், இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அதை பத்தி
இப்ப நீங்க ஃபுல்லா இறக்கணும்.
அமைச்சரவை தானே ஒப்புதல் கொடுத்துருக்கு, நாடு இன்னும் ஒப்புதல் கொடுக்கல.
2029 நடத்துறதா சொல்லிட்டு இருந்தாங்க விழுப்புரத்துல.
உங்க திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நம்முடைய முதலமைச்சருடைய அத நிலைப்பாடு என்ன அப்படின்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். நாங்க நிச்சயமாக இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. தொடர்ந்து வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல், எல்லாத்தையும் ஒரே நாடு ஒரே ரேஷன்னாங்க, ஒரே நாடு ஒரே மொழின்றாங்க, எல்லாத்தையும் இப்படியே மாத்திக்கிட்டு இருந்தா இங்க மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த உரிமையும் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே பறிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோடையே அவங்க செயல்பட்டு கொண்டு இருப்பது. இன்னைக்கு தேர்தலும் வந்து இன்னைக்கு ஆட்சி பொறுப்புல இருக்கக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிகள் 5 வருடம் முடியாத ஆட்சிகளோட நிலை என்ன, இந்த ஒரே தேர்தலால மக்களுக்கு வரக்கூடிய பயன் என்ன, எதுவுமே இல்லாம அவங்களுக்கு எது லாபம் தரக்கூடிய ஒன்றாக இருக்குமோ அதை செய்யணும்னு நினைக்கிறது நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம்.
நாடு முழுக்க ஆதரவு இல்லாட்டி கூட மீண்டும் மீண்டும் முயற்சி பண்றாங்க. அந்த
இல்லைங்க, அவங்க நிறைய விஷயங்களை வந்து அவங்களுடைய கருத்துக்களை இந்த நாட்டின் மீது திணிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இருக்கிறார்கள். ஆனால் தொடர்ந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகமும் அதை எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நிச்சயமா தொடர்ந்து இந்த நாட்டுடைய ஜனநாயகத்திற்கும் முக்கியமாக மாநில உரிமைகளுக்கும் எதிராக இருக்கக்கூடிய எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
மேடம், சில கட்சிகள் எல்லாம் உதயநிதி மற்றும் இன்பநிதி குடும்ப ஆட்சி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
நன்றி.
வேலை உங்களுக்கு இதே வேலை. வாங்க.